السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் ஹாத்தமுல் அம்பியா சய்யிதுல் அத்கியா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழியை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்காக இங்கே வந்திருக்கும் இன்னும் வரவிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெரிய கிருபையால் சங்கை மிக்க ரமதான் மாதத்துடைய முதல் ஜும்மாவில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த மாதம் முழுக்க அடையக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தருவானாக. இந்த மாதத்தில் ஃபர்தான, சுன்னத்தான, நஃபிலான எல்லா இபாதத்துகளையும் முழுமையாக செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இரவு தொழுகைகளை சரியான முறையிலே தொழுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. இன்னும் நம்முடைய வாழ்வில் பல ரமதான்களை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் நோன்புடைய நிலையில் இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். ஈமான் கொண்டவர்களே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் மீது எப்படி கடமையாக்கப்பட்டதோ அந்த மாதிரி. காரணம் என்ன? என்ன நோக்கம்? நோன்புக்கான நோக்கம் என்ன? லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக. உங்களிடத்திலே இரையச்சம் வர வேண்டும், அல்லாஹுடைய பயம் வர வேண்டும், தக்வா வர வேண்டும் என்ற ஒரே காரணம்தான் நோன்புடைய நோக்கம். நாம் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த நோன்புடைய மாதத்திலே நாம் எப்படி இருக்கிறோம்? இரவு நேரத்திலே எழுந்து நாம் நல்ல தூக்கம் வரக்கூடிய நேரத்திலே எழுந்து சாப்பிடுகிறோம். பகலிலே விழித்திருக்கக்கூடிய பொதுவான நேரங்களிலே நாம் தூங்கிக் கொண்டிருக்கிறோம். தூங்க வேண்டிய நேரத்திலே விழித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய உணவு முறைகள் காலை டிஃபன், மதியானம் லஞ்சு, நைட்டு டின்னர் என்பதாக ஒரு ஷெட்யூலாக போயிட்டு கொண்டிருந்த நம்முடைய உணவு முறை முழுமையாக மாறி இருக்கிறது. பாவங்கள் குறைந்து விட்டது, நன்மையான காரியங்கள் அதிகமாக ஆகிவிட்டது. இதெல்லாம் என்ன காரணம்? எதுக்காக நாம செய்யறோம்? யோசித்து பார்த்தால் அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரே காரணத்திற்காக, அல்லாஹுடைய கட்டளை என்ற ஒரே காரணத்திற்காக நாம் நம்மை வருத்தி கொண்டிருக்கிறோம். வேற ஏதாவது காரணம் இருக்கிறதா? வேற எந்த காரணமும் கிடையாது. அல்லாஹ் நோன்பை கடமையாக்கிவிட்டான், ரமதான் மாதத்திலே நோன்பை நாம் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கை முறையையே மாற்றி வைத்திருக்கிறோம். இதுதான் தக்வா. அல்லாஹ்வுக்கு பயந்து நாம் நம்முடைய எல்லா அன்றாட நம்முடைய வேலைகளை எல்லாம் முன்ன பின்ன என்பதாக செய்து வைத்திருக்கிறோம். ஏன்? அல்லாஹ் சொன்னான் என்ற ஒரே காரணத்திற்காக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தக்வாவை தான் அல்லாஹ் காலம் முழுக்க எதிர்பார்க்கிறான்.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நோன்பு வைத்திருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நாம், இந்த நோன்புடைய ஒரு மாதம் என்பது ஒரு பயிற்சி காலம், ஒரு ட்ரைனிங் பீரியட் என்பதாக சொல்லலாம். இந்த ஒரு மாசத்துல நாம எப்படி அல்லாஹ்வுக்கு பயந்து, ஆஹா நான் நோன்பு வச்சிருக்கேன், பாவம் செய்யக்கூடாது, நான் நோன்பு வச்சிருக்கேன், இந்த மாதிரி தப்புலாம் பண்ணக்கூடாது என்பதாக நாம் எப்படி தவிர்த்து இருக்கிறோமோ, அதே மாதிரி தான் நோன்பு அல்லாத மற்ற காலத்திலும் அல்லாஹு தஆலா என்ன, அல்லாஹ் ஹராமாக்குனது எல்லா காலத்துக்கும் தான், அல்லாஹ் ஹலாலாக்குனதும் எல்லா காலத்துக்கும் தான், நோன்புடைய மாதத்துக்கு மட்டுமல்ல. அப்போ இந்த ஒரு மாதத்தில் நாம் எப்படி பயிற்சி எடுக்கிறோமோ அதே மாதிரி காலம் முழுக்க, வருடம் முழுக்க நாம் இருக்க வேண்டும். அதற்கான பயிற்சி தான் இந்த ரமதானுடைய மாதம். ஆனால் பெரிய கை சேதம் என்னவென்னு சொன்னா, இன்னைக்கு நிறைய பேர் நோன்பு வைத்திருக்கிறார்கள், பசியாக இருக்கிறார்கள், தாகமாக இருக்கிறார்கள். ஆனால் அன்றாடம் அவர்கள் செய்யக்கூடிய பாவங்கள்ல எந்த விதமான குறைவும் கிடையாது. அவர்கள் செய்யக்கூடிய பாவங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் நோன்பு வைத்துக் கொண்டு செய்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பாளியாக இருக்கக்கூடிய நாம் ஒரு 2 ஹதீஸ்களை நல்ல நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். புகாரியில 1903வது ஹதீஸாக வருகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மல்லம் யதஅ கவுல ஸூரி வல் அமல பிஹி, யார் ஒருவர் பாவமான காரியங்களை, பாவமான சொற்களையும் பாவமான காரியங்களையும் விடவில்லையோ நோன்பு வைத்த நிலையிலே, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதஅ தஆமஹு வ ஷராப, அவர் பசித்திருந்து தாகமாக இருந்து அல்லாஹ்வுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது, அல்லாஹ்வுக்கு எந்த விதமான தேவையும் கிடையாது. பசியாக இருக்கிறார், தாகமாக இருக்கிறார். இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு என்ற வார்த்தையை கூட மென்ஷன் பண்ணல. யார் நோன்பு இருந்து கொண்டும் பாவங்களை செய்கிறாரோ, பாவமான காரியங்களை சொல்கிறாரோ, பாவமான காரியங்களை செய்கிறாரோ, அவர் பசித்திருந்து பயனில்லை என்பதா நோன்பிருந்து பயனில்லை கூட சொல்லல. அந்த வார்த்தைக்கு நோன்பு என்பதையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தல. கண்ணியத்துக்குரியவர்களே, அப்ப நோன்பு வைத்துக் கொண்டு நாம் பாவம் செய்தோம் என்று சொன்னால் அது பெரிய ஒரு பாவம் என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டும். நாமெல்லாம் நோன்பு வைத்திருக்கிறோம், அந்த நோன்பை பாதுகாக்க வேண்டும். இதுதான் நான் சொல்ல வர விஷயம். நோன்பை வைத்தால் மட்டும் பத்தாது, அந்த நோன்பு அல்லாஹ்வுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும், அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அந்த நோன்பை நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யணும்? பாவம் செய்யாமல் இருக்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நோன்பு வைத்துக் கொண்டு பாவம் செய்வது என்பது ஒரு பெரிய ஒரு பாவம் என்பதை நாம் விளங்க வேண்டும். எப்படி ஹரம் ஷரீஃப் இருக்கு, மக்கா மதீனா புனிதமான இடங்கள். அங்கு சென்று என்ன செய்யணும்? நல்ல அமல்கள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யணும். தவாப் செய்யணும், மற்ற விஷயங்கள் குர்ஆன் ஓதுறது, எல்லா விஷயங்களும் செய்யணும். செய்தால் நிறைய நன்மைகளை அல்லாஹ் தஆலா அள்ளி தருகிறான். ரெண்டு ஹரமிலும் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைய நன்மைகளை அள்ளி தருகிறான், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே நேரத்துல ஹரம் ஷரீஃப்ல ஏதாவது பாவம் செய்யலாமா? ஹரம் ஷரீஃப்ல ஏதாவது தவறு செய்யலாமா? தவறு செய்யக்கூடாது. தவறு செய்தால் அதற்கான தண்டனையும் ரொம்ப அதிகம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், "வமன் யுரித் ஃபீஹி பிஇல்ஹாதின் பிதுல்மின் நுதிக்ஹு மின் அஸாபின் அலீம்." யார் மக்காவிலே இருந்து கொண்டு அநியாயம் செய்வாரோ, மக்காவிலே இருந்து கொண்டு அநியாயம் செய்ய நினைக்கிறாரோ, நுதிக்ஹு மின் அஸாபின் அலீம், அவருக்கு கடுமையான தண்டனையை நாம் கொடுப்போம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். காரணம் என்ன? அவர் இருக்கக்கூடிய இடம் சாதாரணமான இடம் அல்ல, பூமியுடைய மற்ற இடங்களை போன்ற அல்ல, புனிதமாக்கப்பட்ட இடம் அது, கண்ணியமாக்கப்பட்ட இடம் அது. அப்படிப்பட்ட ஹரம் ஷரீஃபிலே நன்மை செய்தால் எப்படி நன்மைகளை அல்லாஹ் அள்ளி அள்ளி தருகிறானோ, அதிக அதிகமாக தருகிறானோ, அதே மாதிரி பாவம் செய்தாலும் பாவங்கள் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதையே நாம் வைத்து பார்க்கும் பொழுது உலமாக்கள் சொல்றாங்க, ரமதான் மாதம் நன்மைகளை மட்டும் அள்ளி தருவது என்பதாக நினைத்து விட வேண்டாம். ரமதான்ல செய்யக்கூடிய நன்மைகளுக்கு அல்லாஹ் துதாஃபு ஃபீஹில் ஹசனாத் ஹதீஸ்ல வருது, அதிலே நன்மைகளை அல்லாஹ் பன்மடங்காக ஆக்கி தருகிறான், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே ரமதானிலே நோன்பு வைத்துக் கொண்டு ஒருவர் பாவம் செய்கிறார் என்று சொன்னால் அந்த பாவத்துடைய தரம் ரொம்ப அதிகமாக ஆகிவிடும். சாதாரணமான பாவம் இருக்கக்கூடிய அந்த பாவம், அதே பாவத்தை ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைத்த நிலையிலே ஒருவர் செய்தார் என்று சொன்னால் அந்த பாவத்துடைய தீவிரம் ரொம்ப அதிகமாகிடும், பெரிய பாவமாக ஆகிடும். அதனால ரமதானுடைய ஒரு தரப்பை மட்டும் நாம் பார்க்கிறோம், இன்னொரு புறத்தையும் நாம் பார்க்க வேண்டும். ரமதானிலே நோன்பு வைத்துக் கொண்டு நாம் அன்றாடம் என்னென்ன செய்கிறோம்? பசியாக இருக்கிறோம், தாகமாக இருக்கிறோம், அது மட்டும்தான் மிச்சம். ஆனா வியாபாரத்திலே மோசடி, வியாபாரத்திலே பொய், கொடுக்கல் வாங்கலிலே மோசடி, ஏமாற்று, பேசினால் புறம் பேசுவது, இப்படியே நம்முடைய வாழ்க்கை என்பது ரமதானுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இப்பவும் இருக்கு என்று சொன்னால் ரமதானில் எந்த விதமான பயனும் கிடையாது. அப்ப நோன்பு முறிஞ்சிருமா? நோன்பு முறியாது. நோன்பு முறியதற்கான இது இல்லை. ஆனால் நோன்பு வைத்த நன்மை என்பது கிடைக்காது.
உதாரணமா சொல்ல போனா ஒரு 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 வேலைக்கு போறார், ஒரு மாசம் ஃபுல்லா என்ன செய்யறாரு? வேலை செய்யறார். வேலை செஞ்சு முடிச்ச பிறகு ஒரு மாசம் முடிஞ்ச பிறகு சம்பள நாள் வந்துடுச்சு, உங்களுக்கு சம்பளம் கிடையாது, ஆனா வேலை இருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இருக்கும்? வேலை போகல, வேலை இருக்கு, ஆனா உங்களுக்கு சம்பளம் தர முடியாது, ஏன்னா நீங்க சரியா வேலை செய்யல என்று சொன்னால் அந்த ஒரு மாதத்துடைய உழைப்பு என்பது என்ன ஆகும்? அந்த மாதிரிதான் நாம இப்போ ரமதானுடைய மாதத்துல இருக்கிறோம். ரமதானுடைய மாதத்துல இருந்தும் கூட நோன்பு வைத்த நிலையிலும் கூட நாம் பாவம் செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், எல்லா விதமான பாவங்களும் நோன்புடைய காலங்களிலும் இருந்து கொண்டிருக்குது என்று சொன்னால், வேலை இருந்தும் சம்பளம் இல்லாத மாதிரி ஆயிடும். ஒரு மாதம் முழுக்க நாம் பசித்திருந்து தாகமா இருந்து நம்முடைய எல்லா இச்சைகளை எல்லாம் தடுத்து இருந்து எந்த விதமான பயனும் இல்லாமல் கடைசியில பாவங்களை நாம் சுமந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அஸ்ஸியாமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது பாவங்களை தடுக்கக்கூடிய கேடயம். நோன்பு என்பது பாவங்களை தடுக்கக்கூடிய ஒரு கேடயம். ஒரு கேடயத்தினால் ஒரு வீரன் எப்படி தன்னை நோக்கி வரக்கூடிய அம்புகளையும் தன்னை நோக்கி வரக்கூடிய வாள்களை தடுக்கிறாரோ, அந்த மாதிரி நோன்பு என்பது பாவங்களை தடுக்க வேண்டும். நோன்பு வைத்த நிலையிலும் பாவங்கள் தொடர்கிறது என்று சொன்னால் அது நோன்பா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். வஇனிம்ருஉன் ஷாத்தமஹு அவ் காத்தலஹு, யாராவது ஒருவன் உன்னை வந்து சண்டை போட்டாங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யாராவது ஒருவர் உங்களிடத்திலே வந்து சண்டை போடுகிறார், உங்களை திட்டுகிறார், நீங்க என்ன செய்யணும்? நோன்பு வைத்த நிலையில திரும்பவும் சண்டை போடணுமா? திரும்பவும் திட்டணுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையில சொல்லிக் கொள்றாங்க, நோன்பு வைத்த நிலையிலே நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய உள்ளத்தை பாதுகாக்க வேண்டும். வஇனிம்ருஉன் ஷாத்தமஹு அவ் காத்தலஹு, யாராவது உங்களிடத்திலே ஒருவர் சண்டை போடுகிறார் என்று சொன்னால் அல்லது உங்களை திட்டுகிறார் என்று சொன்னால், ஃபல்யகுல் இன்னி சாயிம், நீங்கள் சொல்லுங்க, நான் நோம்பாளி, நான் உன்கிட்ட சண்டைக்கு வரல, நான் நோம்பாளி, நான் உன்னை திட்டல, நீ என்ன வேணாலும் திட்டிட்டு போ என்பதாக நாம் ஒதுங்கி கொள்ள வேண்டும் என்பதாக நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ நோன்பு வைப்பது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. பசியா இருப்பது என்ன? காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் பசியா இருக்கிறோம், இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா பசியா இருக்க சொன்னாலும் இருப்போம். அது முக்கியம் அல்ல. அல்லாஹ் எதிர்பார்ப்பது என்ன? அல்லாஹ் பசியையும் தாகத்தையுமா எதிர்பார்க்கிறான்? அல்லாஹ் எதிர்பார்ப்பது பசியை அல்ல, அல்லாஹ் எதிர்பார்ப்பது தாகத்தை அல்ல. குர்பானி நேரத்திலே அல்லாஹ் எதிர்பார்ப்பது கறியையோ மாமிசத்தையோ அல்லது எலும்பையோ ரத்தத்தையோ அல்ல. அல்லாஹ் உங்களுடைய தக்வாவை எதிர்பார்க்கிறான், இறை அச்சத்தை எதிர்பார்க்கிறான். உங்களுடைய உள்ளம் என்ன சொல்கிறது, உள்ளம் எப்படி இருக்கிறது, அந்த தக்வாவை தான் அந்த தக்வாவை தான் அல்லாஹ் தஆலா எதிர்பார்க்கிறான். அப்படிப்பட்ட தக்வா உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப நோன்பு என்பது வெறும் வெளிரங்கத்திலே நம்முடைய உணவுகளையும் பானங்களையும் தவிர்ப்பது மட்டுமல்லாமல் உள்ரங்கமான பாவங்களையும் நாம் விடுவதற்கு பெயர் தான் நோன்பு. அப்படி ஒருவர் நோன்பு இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கான கூலி எவ்வளவு தெரியுமா? நோன்பாளிக்கு எவ்வளவு கூலி கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்வதாக சொன்னாங்க, அஸ்ஸௌமு லீ வ அன அஜ்ஸிஉ பிஹி, நோன்பு எனக்குரியது. அல்லாஹ் சொல்கிறான், ஹதீஸ் குதுசி, அல்லாஹ் சொல்கிறான், அஸ்ஸௌமு லீ, நோன்பு என்பது எனக்குரியது, வ அன அஜ்ஸிஉ பிஹி, நான் அதற்கு கூலி தருவேன். நோன்புக்கு கூலி யார் தருவா? நானே தருவேன் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். உலமாக்கள் இதற்கு விளக்கம் எழுதும்போது நிறைய விளக்கம் எழுதுறாங்க. நானே கூலி ஆயிடுவேன் என்பதாக ஒரு விளக்கமும் இருக்கிறது. நான் கூலி தருவேன், எப்படி தருவேன்? என்னுடைய அந்தஸ்து எப்படி அதுக்கு தகுந்த மாதிரி தருவேன். மற்ற அமல்களுக்கெல்லாம் இவ்வளவு இவ்வளவு என்பதாக ஒரு வரையறை இருக்கிறது. 10லிருந்து 700 வரைக்கும் இடைப்பட்ட நம்முடைய தக்வாவை பொறுத்து அல்லாஹ் அதற்கான கூலியை தருவான். ஒரு தொழுகை தொழுகிறோம் என்று சொன்னால் குறைந்தபட்சம் 10, அதிகபட்சம் 700. இதுக்கு இடையில அல்லாஹ் தஆலா நம்முடைய அந்தஸ்தை தகுந்து நம்ம எந்த அளவுக்கு தக்வாவோடு தொழுகிறோம் என்பதை பார்த்து அல்லாஹ் தஆலா முடிவு செய்வான். ஆக ஒரு எல்லை இருக்கிறது, இதுதான் என்பதாக. ஆனால் நோன்புக்கு ஒரு எல்லையே இல்லை. வ அன அஜ்ஸிஉ பிஹி, நானே அதற்கு கூலி கொடுப்பேன். உலமாக்கள் எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, நாளை மறுமையில எல்லா மக்களும் என்ன செய்வாங்க? பெரிய பெரிய நன்மைகளை எல்லாம் தூக்கி கொண்டு வருவார்கள். மலை அளவு நன்மைகளை தூக்கி கொண்டு வருவார்கள். அந்த இடத்துல வந்து அல்லாஹ்ட்ட முறையிடுவாங்க, யா அல்லாஹ், இவன் என்னை அடித்தான், இவன் என்னை திட்டினான், இவன் என்னை ஏமாற்றினான். இப்படியே ஒவ்வொரு ஆளா வந்து வந்து கம்ப்ளைண்ட் சொல்லி சொல்லி அல்லாஹ் அவங்களுடைய நன்மையெல்லாம் எடுத்து எடுத்து வந்தவங்கள்ட்ட என்ன கொடுத்துருவான்? நன்மையை கொடுத்துருவான். கடைசியில் நன்மை இல்லாம இருக்கும். கடைசியாக இன்னும் அதிகமான நபர்கள் இருப்பார்கள். என்ன செய்யறது? நன்மை கொடுக்கறது நன்மை இல்லை. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், அவங்களுடைய பாவத்தை எடுத்து இவன் தலை மேல போடு என்பதாக இவருடைய தலை மேல தூக்கி போடப்படும். இப்படியே பெரிய நன்மைகளை தூக்கி கொண்டு வந்த இவன் ஒரு கட்டத்துல எப்படி நிற்பான்? நன்மையே எதுவுமே இல்லாம பாவங்கள் மலையளவு குவிந்த அளவுக்கு இவன் நிற்பானாம். அந்த இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், நீ நோன்பு வைத்தாய், அதற்கான கூலி நான் இன்னும் தரல.
நீ நன்மையெல்லாம் எதையெல்லாம் தூக்கி கொண்டு வந்தாயோ அதெல்லாம் தொழுக, குர்ஆன் ஓதுறது, திக்ர் செய்யறது, மற்ற அமல்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அமல்களுடைய நன்மையை தான் நீ தூக்கி கொண்டு வந்தாய். ஆனால் நோன்புடைய நன்மை நான் இன்னும் தரலையே, நான் இப்போ தரேன் என்பதா சொல்லி நோன்புடைய நன்மையை அல்லாஹ் தஆலா அதிகமாக தருவான். எந்த அளவுக்கு சொன்னா அவனுடைய பாவத்தை விட நன்மைகள் அதிகமாகிடும். அல்லாஹ் அவனை தூக்கி எங்க போடுவான்? சொர்க்கத்துல போடுவான் என்பதாக உலமாக்கள் அதுக்கான விளக்கத்தை தருகிறார்கள். அப்ப நோன்பு என்பது அவ்வளவு பெரிய ஒரு நன்மைக்கான விஷயம். அதற்குரிய கூலி என்ன மலக்குமார்களுக்கு கூட தெரியாது. ஆனால் இந்த நன்மையெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி நோன்பு இருக்க வேண்டும்? ஏற்கனவே சொன்ன மாதிரி நோன்புல எந்த விதமான பாவமும் செய்யாமல், எந்த விதமான ஆசாபாசங்களும் இல்லாமல், பொய்யான பேச்சுகள் இல்லாமல், பொய்யான செயல்கள் இல்லாமல், ஏமாற்றாமல் நல்ல முறையில நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால் நோன்புக்கு இவ்வளவு நன்மைகள் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்போ நோன்பை வைப்பது பெரிய விஷயம் அல்ல. நோன்பு 30 நாள் 60 நாள் வச்சா கூட சொன்ன அல்லாஹ் சொன்னா கூட வச்சிடலாம். ஆனா நோன்பை அல்லாஹ் சொன்ன மாதிரி வைக்க வேண்டும். நோன்பை நாம் பாதுகாக்க வேண்டும். கேடயம் எப்படி ஒரு வீரனை பாதுகாக்கிறதோ அந்த மாதிரி நோன்பு நம்மை பாதுகாக்க வேண்டும். நோன்பு வைத்துக் கொண்டும் எல்லா விதமான பாவங்களும் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த நோன்பிலே எந்த விதமான பயனும் இல்லை என்பதை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் விளங்குவதற்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய நோன்பை நன்மையான நோன்பாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. பாவங்களை விட்டும் பாவங்கள் இல்லாத நோன்பாக அல்லாஹ் தஆலா ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.